ஹலோ கைஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்குறேன். நீங்கள் படிக்கிற ஸ்கூல், காலேஜ் ஆர் யூனிவர்சிட்டி, அது நல்ல காலேஜாக இருக்குது, நல்ல யூனிவர்சிட்டியாக இருக்குது. ஆனால் உங்கள் படிப்பை பாதியில் விட்டுட்டு வர தைரியம் உங்கள்கிட்ட இருக்கா? இன்றைக்கி நம்ம கதையோட ஹீரோ யார், அவர் என்ன பண்ணார், இப்போ என்ன செய்துக்கிட்டு இருக்கார், அவர் எடுத்த ஒரு சின்ன டிசிஷன் மூலிமா எப்படி இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சார், அவர் சொல்லும் வெற்றிக்கான வழிகாட்டல் என்ன, அதன் மூலிமா நாம் என்ன கற்றுக்க போகிறோம், இப்படி பல்வேறு விதமாக இன்றைக்கான வீடியோவில் நாம் ஆராய போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கல்லூரி மாணவன் உருவாக்கிய சின்ன வெப்சைட் இன்று உலகத்தையே மாற்றிருக்கு அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? யார் அவர்? உலகம் அறிந்த ஒரு பெயர், ஃபேஸ்புக்குடைய ஃபவுண்டர் மார்க் ஜூகர்பர்க் தாங்க இன்றைக்கான வீடியோவுடைய ஹீரோ. அவரை எப்படி இந்த அளவுக்கு வெற்றி அடைந்தார், அதற்கு பின்னால் உள்ள ரகசியங்கள் என்னென்ன என்பதை தான் இன்றைக்கான வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். 2004ஆம் ஆண்டு மார்க் ஜூகர்பர்க் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட் தாங்க. அவர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு சிம்பிளாக நெட்வொர்க் சைட்டை உருவாக்குனாருங்க. அதுதாங்க Facebook.com வளர்ந்துருக்கு. அது ஆரம்பத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரி அவர் உருவாக்கியிருந்தாருங்க. ஆனால் சில நாட்களிலே ரொம்ப ஃபேமஸ் ஆகி யூனிவர்சிட்டியில் படிக்கிற பீப்புள் எல்லாருமே பயன்படுத்துகிற மாதிரி வளர்ந்து நிற்கிதுங்க. அதன் பிறகு ஜூகர்பெர்க் கொஞ்சம் மாற்றி யோசித்து என்ன பண்ணார் அப்படின்னா, இதில் பீப்புள் டு பீப்புள் எப்படி ஈஸியாக கனெக்ட் பண்ணலாம், அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க மனசில் இருக்கிற தாட்ஸ் அண்டு ஃபீலிங்ஸை எப்படி ஈஸியாக ஷேர் பண்ணுறது அப்படின்னு மாடிஃபை பண்ணுறாருங்க. அதன் பிறகு ரொம்பவே பூமாக ஆரம்பிச்சிருச்சுங்க இந்த ஃபேஸ்புக். இது எல்லா மக்களிடமே வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு 2006ஆம் ஆண்டு ஃபேஸ்புக் எல்லாருக்குமே ஓப்பனாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதில் news feed, like button, photo sharing, video editing இப்படி எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததால் யூசர்ஸை ஸ்ட்ராங்காக கனெக்ட் பண்ண வச்சது இந்த ஃபேஸ்புக். அதன் பிறகு என்ன சக்ஸஸ் தான். இவங்க மார்க்கெட்டிங்க்கு தனியாக எதுவுமே பண்ணலைங்க. இவங்களுடைய மார்க்கெட்டிங்கே மக்களுடைய வாய் தாங்க, அதாவது வேர்ட் ஆஃப் மவுத் தாங்க.
யார் எங்கே பார்த்தாலும் நீ ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறியா, நான் ஃபேஸ்புக்கில் உனக்கு ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் கொடுக்கவா, எனக்கு ஃபேஸ்புக்கில் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தெரியுமா, இப்படி பல்வேறு விதமாக மக்களை ஃபேஸ்புக்கை ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஃபேஸ்புக் எல்லா மக்களுடைய மனங்களில் இடம் பிடிக்க ஆரம்பித்தது. அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு நம்ம பில்கேட்ஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த வளர்ந்து வரும் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாதான் என்ன அப்படின்னு யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுறாருங்க. அது ஃபேஸ்புக் கம்பெனிக்கு ஒரு டர்னிங் பாயிண்டாகவே அமைஞ்சதுங்க. இப்போ ஃபேஸ்புக்கோட யூசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.9 பில்லியன் மந்த்லி யூஸ் பண்ணுறாங்களாங்க. இது 100+ லாங்குவேஜில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அண்டு இன்ஸ்டாகிராமை கூட விலைக்கு வாங்கிட்டாங்க. இப்போது ஃபேஸ்புக் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் எம்பையர் பில்டிங்காகவே உருவாகி கொண்டு வருகிறதுங்க. இனிமே தாங்க அவர் சொன்ன வெற்றிக்கான சூத்திரத்தை பார்க்க போகிறோம். நம்பர் 1, புதிய யோசனை. மார்க் ஜூகர்பெர்க் ஹார்வர்டில் படிக்கும் பொழுது ஒரு புதிய யோசனை வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸை பற்றி ஒருவர் ஒருவர் எப்படி தெரிந்து கொள்ளலாம், அதற்கான ஒரு இணையதளம் உருவாக்கினா என்ன அப்படின்ற யோசிச்சாருங்க. அதுதாங்க ஃபேஸ்புக். நம்பர் 2, தொழில்நுட்ப வல்லுநர், டெக்னாலஜி கிங்கு. அவர் சிறு வயதிலேயே புரோகிராமிங் எழுதுவதில் வல்லவராங்க. அந்த பழக்கம் அவருக்கு பின்னாளில் ஆர்வத்தை அதிகப்படுத்தியிருக்கு. இதை வச்சு ஏதாவது செஞ்சால் என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. தன்னுடைய யோசனையை வேறு யாரையும் எதிர்பார்க்காம தானே களத்தில் இறங்கி அதற்கான வேலைகளை செய்கிறாருங்க. அதுதாங்க பின்னால் ஃபேஸ்புக்காக மாறுது. நம்பர் 3, தைரியம் மற்றும் தீர்மானம். உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செய்வீங்களா? ஹார்வர்டு மாதிரி பிரபல யூனிவர்சிட்டியில் படிக்கும் பொழுது காலேஜை ட்ராப் அவுட் பண்ணிவிட்டு ஆன்லைன் வெப்சைட்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்க ஆரம்பித்தார். நம்பர் 4, சிறந்த குழு மற்றும் வழிகாட்டிகள். தன்னுடன் சேர்ந்து வேலை செய்ய திறமையான நண்பர்களையும் வெற்றிகரமான முதலீட்டாளர்களையும் தேர்ந்தெடுத்தார். அவர்களை தன்னுடன் எப்பொழுதும் தக்க வைத்து கொண்டாருங்க. ஒருவர் வெற்றி பெற தனக்கேற்ற மக்களை தேர்வு செய்ய வேண்டும். அந்த கலை அவருக்கு நன்றாகவே தெரிந்திருக்கு. ஒரு ஐடியா இருந்தால், அதில் பேஷன் இருந்தால், அதோடு ஹார்ட் ஒர்க் பண்ண நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா அது உலகளவில் மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும் என்பதை ட்ராம் ரூமிலிருந்து Zuckerberg செய்து காட்டியிருக்காங்க. இதே போல் உங்கள்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதில் நீங்கள் பேஷனாக இருக்கீங்க அண்டு அதுலேயும் ஹார்ட் ஒர்க் பண்ண நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இந்த ஃபேஸ்புக்கோட வெற்றி கதை உங்களுக்கு சிறு மாற்றத்தை கொடுத்திருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் அண்டு மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Take care, tata, bye bye.